Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்தில் உள்ள ஃப்ளவர்ஸ், அப்புறமா வந்து இந்த வாட்டர் ஆப்பிள், அப்புறம் மிளகாய், இந்த மாதிரியெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் வந்து இந்த ஹேங்கிங் பிளான்ட்டு ரெட் கலர் வந்து ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன் போன வீட்டு தோட்டம் வீடியோவில். ரொம்ப பூக்க ஸ்டார்ட் பண்ணலை, செடியெல்லாம் குட்டி குட்டி செடியாக தான் இருந்துச்சு. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் வந்து பூக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. செமையாக சூப்பராக பூ பூத்து அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்புறமா வந்து விநாயகர் மேலே இந்த எல்லோ கலர் செடி வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பூ பூத்துருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பூ பூத்துச்சு, இப்போ அடுத்தது ஒரு 6 பூ பூத்துருக்குது. அடுத்து நிறைய மொட்டு இருக்குது. பிள்ளையாருக்கு என்ட்ரன்ஸில் கோலம் போட்டிருக்கோம். அப்புறமா வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பெரிய கோலம் போட்டிருக்கேன். கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து இதுவுமே எல்லாமே ஹேங்கிங் பிளான்ட்டு தான். எல்லாம் ரெட் கலரில் அங்கங்கேயே சீரியல் லைட் மாதிரி ஒவ்வொரு பூ பூத்துருக்கு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போயாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து லில்லி பூ ஒரே ஒரு பூ பூத்துருக்குது. அதாவது சின்ன மண்பானையில் தான் வச்சுருக்கேன். அப்புறமா ஜப்பான் வால்சன் சூப்பராக அழகாக பூ பூத்து அழகாக சூப்பராக இருக்குது.
ரெட் கலரில் வந்து குட்டி குட்டியாக பூ பூக்கும் அந்த பிளான்ட் தான். இது வந்து முள்ளோட உள்ள பிளான்ட் முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இது இப்போ வந்து முள் இல்லாத பிளான்ட்டு. நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வாங்கி வச்சேன். ஒரு 2 இயர்ஸ் மேலே ஆகுது. அப்புறமா வந்து ரெட் கலர் தெத்தி பூவில் வந்து ஒரே ஒரு கொத்து தான் பூ பூத்துருந்துச்சு. பிங்க் கலர் வந்து எல்லாமே நல்லா விரிஞ்சு முடியல, ஸோ அதனால் பறிக்கலை. அடுத்தது நமக்கு எல்லோ கலர் பூ பூத்துருக்குது. எல்லோ கலர் வந்து ஃபுல்லாமே பூத்துடுச்சு, கொட்டவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை பறிச்சாச்சு. அப்புறம் சாமிக்கு வைக்கிறதுக்குனால துளசி கொஞ்சம் பறிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி பறிச்சாச்சு. அப்புறமா வந்து இந்த எல்லோ கலர் செம்பருத்தி பூ பூத்துருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இந்த பூ வந்து சாதா செம்பருத்தி மாதிரி சீக்கிரமாக வாடாது. ஈவினிங் வரைக்குமே செடியில் வாடாமல் தான் நிற்கும். நம்ம மறுநாள் காலையில் தான் வாடி இருக்கும். இந்த செம்பருத்தி எல்லாமே ஒரு ஈவினிங் ஆகியாச்சுனாலே, ஒரு 4 o'clock ஆகியாச்சுனாலே வாடி தான் நிற்கும். இது காலையிலனால சூப்பராக அழகாக இருக்குது. எப்போவுமே பூ பூத்துட்ருக்கும். ஒரு மினி வெரைட்டி, அழகாக பூ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். எப்பவும் பூவும் இருக்கும். நமக்கு சாமிக்கெல்லாம் பறித்து வைக்கிறதுக்கு இருக்கும். அப்புறமா வந்து இது நந்தியாவட்டையில் ஒரு இனம். இது வந்து நம்ம ஆரத்துல எல்லாம் கட்டுறதுக்கு மல்லிப்பூ பதிலாக எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறமா பெப்பர் வந்து நிறைய துளிர் விட்டு சூப்பராக அழகாக பிஞ்சு விட்டு சூப்பராக அழகாக நிற்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பிஞ்சு வந்திருக்குதுன்னு.
சூப்பராக அழகாக வந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம சங்கு பூ பறிச்சிக்கலாம். சங்குப்பூ எப்பவும் போல தான் டெய்லி ரெகுலராக பூ தந்துகிட்டே தான் இருக்காங்க. நிறைய பூ வந்து வாடின பூவும் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு விரிஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம மரப்பிச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு வேறு பேர் எனக்கு தெரியலை. இது மணம் வந்து பெருசாக இருக்காது, லைட்டாக மைல்டாக தான் ஒரு மணம் இருக்கும். அதனால் பெருசாக ரொம்ப யாரும் விரும்ப மாட்டாங்க. நான் இந்த பிளான்ட்டும் இருக்கட்டும், இந்த மல்லிகை கலெக்ஷன் அந்த மாதிரி வரும்போது இதுவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் வந்து எனக்கு எப்போவுமே ஒரு கொஞ்ச நாளெல்லாம் ஒரு அரை முழம் பூ தந்துட்டு தாங்க. இப்போ வந்து பூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்து புதுசாக மொட்டு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. பாருங்கள், நிறைய மொட்டு இருக்கிறது உங்களுக்கே பார்த்தா தெரியும். குட்டி குட்டி குட்டியாக அரும்பு அரும்பாக ஃபுல்லாக மொட்டு மொட்டாக தான் வச்சுட்டு வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் பூக்க தொடங்கும் போது நமக்கு இன்னும் நிறைய பூ வர ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பாக்கு மரம், பாக்கு மரத்தில் ஏதோ பழங்காய்ச்சி தொங்குன மாதிரி பாக்கு காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. இன்னும் மேலேயும் அடுத்தது பூ பூத்துருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. அப்புறமா வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள் எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக அப்படியே ஒரு கம்மல் மாதிரி காய்ச்சி தொங்கிட்டு இருக்காங்க. நிறைய பூ பூக்கும். பட் வந்து எங்களுக்கு கொஞ்சமாக தான் காய் கிடைக்கும். பிஞ்சிலே வந்து குருவி காக்கா எல்லாம் கொத்தி பிச்சு போட்டுருவாங்க. ஸோ இந்த ட்ரிப்பு வந்து இவ்வளோ பழங்கள் தான் நமக்கு கிடச்சிருக்குது. சில டைமில் வந்து ஒரு 1 2 பழம் தான் கிடைக்கும், ஃபுல்லாக போயிடும். அந்த டைமை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி பரவாயில்லைன்னு சொல்லலாம். எந்த வாட்டியும் நான் வந்து நிறைய காய்க்கும் அதை காமிக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். பாருங்கள், இது பிள்ளையாருக்கு தும்பிக்கை மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்குது. பாருங்கள், எண்ணி பார்த்தா ஒரு 10 வாட்டர் ஆப்பிள் இருக்கும், அவ்வளோதான். அப்புறமா வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து பழுக்க பழுக்க ஒன்று ஒன்றா பறிச்சிட்டோம். இது ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் மட்டும்தான் இருக்குது ஃபைனலாக. அப்புறமா இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு இன்னும் பிஞ்சு பிடிச்சிருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு இன்னும் பழுக்கலை, பழுத்ததுக்கப்புறம் பறிச்சா தான் நல்லாயிருக்கும். அப்புறமா இது சங்கு பூ வந்து இன்னொரு பக்கம் கொடி விட்டுருக்கேன், அதில் வந்து பூ பூத்துருக்குது. அப்புறமா இது வந்து பால் மிளகுனா, பால் மிளகு இல்லை வெள்ளை மிளகுன்னு ஏதோ சொல்லுவாங்க. இந்த மிளகு வந்து நம்ம வந்து சட்னிக்கு அந்த மாதிரி தேவைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பழுத்திருக்க மிளகை மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். சட்னிக்கு, சாம்பாருக்கு எல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப காரம் இருக்காது. இவ நான் பழுத்திருக்கிறது மட்டும் பறித்து எடுத்துக்கிறேன்.
நிறைய காய்ச்சிருக்குது. எப்போவும் பூ பூ பூக்கிறது, காய் காய்க்கிறதுன்னு காய்ச்சிட்டே தான் இருக்குது எப்போவுமே. பாருங்கள் எவ்வளோ மிளகுன்னு பாருங்கள். பறிச்சாச்சு, அவ்வளோதான். மினி வாட்டர் ஆப்பிள். அப்புறமா வந்து நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் மிளகு பறிச்சாச்சு. சங்குப்பூ பாருங்க, இது மேலே மாடியிலேருந்து காமிக்கிறேன். நான் கொடி வந்து கீழே இருந்து கயிறு கட்டி எடுத்து மேலே மாடி வரைக்கும் வந்துட்டு, அப்புறமா வந்து வாட்டர் ஆப்பிள் ரெட் கலர் நம்ம மொட்டோட வாங்கிட்டு வந்தோம் நர்சரியிலேருந்து. அது வந்து பூ பூத்துருக்கு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ அழகு பூவு. அப்புறமா வந்து இந்த பன்னீர் ரோஸ் பட்டனில் வந்து மினி வெரைட்டியில் வந்து பூ பூத்துருக்குது. இதெல்லாம் பறிச்சிக்கலாம். இப்போ நம்ம கீழே வீட்டு தோட்டத்துலேருந்து மாடிக்கு வந்தாச்சு. மாடியில் என்னென்ன பூக்கள் எல்லாம் இருக்கோ அது எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆரஞ்சு கலர் ரோஸு அப்படி ஒரு பஞ்சாக இருந்துச்சு. அப்புறம் டபுள் கலர் ரோஸு இதையும் எல்லாம் பறிச்சுக்கலாம். பூவெல்லாம் டெய்லி டெய்லி நம்ம அப்பப்போ பறிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த செடி வந்து அடுத்து துளுர்த்து அடுத்து பூக்கிறதுக்கு ரெடி ஆகும். நம்ம பறிக்காமலே விட்டுட்டோன்னா செடியோட க்ரோத் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். நான் பல வீடியோவில் நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கேன். அப்புறமா வந்து இது ஃபேரி ரோஸ் ஒரு பஞ்சாக இருந்துச்சு. திருப்பி இது ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் தான். அப்புறமா நம்ம ஜெவந்தி வந்து இது நமக்கு வந்து தேர்டு ஹார்வெஸ்டிங் கொடுத்துருக்காங்க. தேர்டு ஹார்வெஸ்டிங்கே ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங்கில் நம்ம கொஞ்சமாக தான் பூ பறித்தோம். செகண்ட் ஹார்வெஸ்டிங்கில் தான் நிறைய பறித்தோம். ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் அளவு இப்போவும் பூ கொடுத்துருக்காங்க. எந்த பூவுமே குறை சொல்கிற மாதிரியும் இல்லை. எல்லா பூவுமே பெரிய பூவாகவே தான் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பூவை பறிக்கும்போது இனி இன்னும் இருக்க மொட்டெல்லாம் நல்லா அழகாக இதே மாதிரி பூ பூக்கும். நமக்கு நிறைய நாற்று விட்டும் வரும் செடி. அப்புறம் இது அடுத்து இருக்க அந்த கலர் ஜெவந்தி. அடுத்து ஒயிட் கலர் ஜெவந்தி.
அப்புறமா ஆரஞ்சு கலரு. ஒரு வழியாக ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. நமக்கு இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்குது. அப்புறம் நம்ம தட்டைப்பயிறு இன்னைக்குள்ள பூ பூத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் இது வயலுக்கு வந்து இதையும் கொஞ்சம் பூத்த பூவை பறித்தோன்னா அடுத்த பூ பூக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், செடியோட க்ரோத் நல்லா இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா விரிஞ்சும் விரியாமல் அந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே பறித்து எடுக்கிறேன் பூவெல்லாம். பறிச்சாச்சு. நமக்கு நீ இவ்வளோ மட்டும் இன்னும் கொஞ்சம் கூட விரியட்டு அப்படின்னு விட்டுருக்கேன். அடுத்து திருப்பி இந்த பட்டன் ரோஸ் இன்னும் ஒரு செடியில் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பாக்கு மர செடி அடுத்து பூ பூத்து எவ்வளோ அழகாக நிற்குது பாருங்கள். இது கீழே வீட்டு தோட்டம். ஒரு வழியாக நம்ம பூவெல்லாம் பறிச்சாச்சு. இனியெல்லாம் பூவெல்லாம் கட்டி நம்ம வந்து சாமிக்கு போட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. ஜெவந்தி பூவெல்லாம் தனியாக கட்டி ஒரு மாலையாக எடுத்தேன். சங்கு பூவும் ரோஜா பூவும் கட்டி ஒரு மாலையாக எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மரப்பிச்சு அதெல்லாம் கட்டி ஒரு மாலையாக எடுத்தேன். அந்த மாதிரி 3 டைப்பாக கட்டி எடுத்தேன். கட்டி எடுத்து எல்லா சாமிக்கும் திருப்தியாக நிறைவாக போட்டேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக செடி வச்சு வளர்த்துங்க. வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி பூக்கள் பறிக்கலாம். பறித்து நீங்களும் உங்கள் வீட்டு தேவைக்கு தலையில் வைக்கிறதா இருக்கட்டும், சாமிக்காக இருந்தாலும் சரி, எந்த யூஸுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு தோட்டம், எங்கள் வீட்டு மலர்கள், பழங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். Tata, bye bye. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவெல்லாம் மீட் பண்ணலாம். Happy gardening. Tata, bye bye.